என் அன்பான இனிய உறவுகளே, இங்கே காவேரியும் விஜயும் கறி வாங்கிட்டு மட்டன் வாங்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டே வராங்க. ஒரு அளவு கூட, துளி அளவு கூட அப்படி கவலைங்கிறதோ இல்லை துன்பங்கிறதோ எதுவுமே இல்லாமல் காவேரியை சந்தோஷப்படுத்திக்கிட்டே வராரு நம்ம தலைவர். அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க காவேரியும். இதுக்கு தானங்க அவ்வளோ ஒவ்வொரு பொண்ணுங்களும் ஆசைப்படுறாங்க. எனக்கு ரொம்ப மன நிறைவாக கிடச்சிருச்சுங்க, இதுக்காக எத்தனை வருஷம் போராடணும் அப்படிங்கிறாங்க. ஹலோ மேடம், எத்தனை வருஷம்னு சொல்லாதீங்க, எத்தனை மாதம்னு சொல்லுங்கள், கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. சரி விடுங்கப்பா, ஒரு ஃப்ளோவில் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு வராங்க. ஐயோ சரியான வெயில் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. காவேரிக்கு என்ன பண்ணுறது, கொடை எடுத்துருக்கலாமே, கொடை எடுத்துகிட்டு வந்துடுவோம் இனிமேல் நாளையிலேருந்து அப்படிங்கிறாங்க. இல்லைங்க உங்களுக்கு தாங்க வேர்க்குது, நீங்களாம் குளு குளுன்னு ஏசிக்குள்ளே இருந்தவங்க. ஏ நாட்டில் பாரு எம்புடு பேர், என்னம்மா நம்ம என்ன பண்ணிட்டோம், இப்போ தாம்மா அந்த உலகத்தில் எத்தனை பேர் கஷ்டப்படுறான்னு எனக்கே தெரியுது. ச்சே, மக்கள்லாம் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களா அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க விஜய். இதையெல்லாம் ராகினி பார்த்து ரசிக்குது. ஆஹா அடடடா, நல்ல வெயில் அலையிறீங்களா, இப்படி தான் வேணும். பார்த்தா காவேரி விஜய் அப்படி விஜயால் நடக்கவே முடியல, வெயில் உரிய ஒரு மாதிரியே தாக்குது. நெத்தியில் கையை கையை வச்சுட்டே வராரு. கால் அப்படியே ஒரு மாதிரியே பொசுக்கிற மாதிரி இருக்குது. செருப்பே போட்டிருந்தாலும் அப்படியே அந்த வெயில் நல்லா சூடாக இருக்கா, அதனால கொதிக்குது. கரெக்டாக உரசிக்கிட்டு வந்து காரை நிப்பாட்டுது நம்ம பைத்தியம் கோசு. யாரு வா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி கதவை திறக்கிறாங்க. பார்த்தா ராகினி இறங்குது. இறங்கிக்கிட்டு அப்படியே சிரிக்குது. என்ன விஜய், இவளோட சேர வேணாம் சேர வேணான்னு சொன்னேன், நடுத்தருவுக்கு போயிடுவேன்னு சொன்னோம் நானும் எங்கள் அப்பாவும், கேட்டியா அப்படிங்கல. இங்கே பார், உனக்கு அவ்வளோதான் மரியாதையை, போறியா அப்படின்னு விஜய் கத்துறாரு. விஜய் பாஸ் நீங்கள் இருங்க பாஸ், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரிம்மா நீ இப்போ குளு குளுன்னு வர்ற, இந்த காருக்குள்ளே நீ வர்ற, பல லட்சம் மதிப்புள்ள காரோட வந்துக்கிட்டு இருக்க, நான் ஒத்துக்கிறேன், நான் படாத பாடுபட்டு வெயிலில் தான் வந்துட்டுருக்கேன், அதையும் ஒத்துக்கிறேன். ஆனால் ஒரு பொண்ணுக்கு புருஷனோட வரணும்டி, அதுதாண்டி பெருமை. இப்போ நான் வெயிலில் வந்தாலும் இதோ பாரு அப்படின்னு புருஷனை அப்படியே விஜய் இறுக்கி இப்படி கட்டி பிடிச்சிக்கிறாங்க, கையை கோர்த்துக்கிறாங்க. இந்த சுகத்தை விட, இந்த சந்தோஷத்தை விட உலகத்தில் ஒரு பொண்ணுக்கு என்னடி வேணும்? நீ இத்தனை லட்சம் காருக்குள்ள தனி மரமாக ஒத்த குரங்கா நீ வந்துக்கிட்டு இருக்க, நீ ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்க, தூ அப்படின்னு சொல்லி துப்புறாங்க. ஏய் உன்னை இந்த மாதிரி வெயில் அல்லோலப்படையிலே உனக்கு திமிரு அடங்கலையா அப்படின்னு சொன்னோன்னே செம்ம கோவம் வந்துடுது. அப்படியே விரலை தூக்கி பேசணும், அந்த விரலை ஒடிச்சு விட்டுறாரு. என்ன நினச்சிட்டு இருக்க, ஏன் முன்னாடியே என் தேவதையை நீ திட்டுவியோ அப்படிங்கல. ஒட்டே அப்பா அந்த அளவுக்கு பாசமா அப்படின்னு சொல்லிட்டு கையை விடுறியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த கையை பிடிங்கிட்டு டபக்குன்னு பிடிங்கிட்டு கத்துறாங்க மறுபடியும். இங்கே பாரு விஜய், நீ இவ கூட இருந்து இன்னும் நீ மோசமான நிலைமைக்கு தான் போவ பாரு அப்படிங்கிறாங்க. ஏ மரியாதை அவ்வளோதான், என்ன என்ன நினச்சிட்டு இருக்கியே, உங்கள் அப்பா கையை உடைச்சேன் உன் கையை உடைக்கிறேன், கொஞ்சம் கூட அடங்கவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. அப்போ பார்த்து பக்கத்தில் ஒரு அம்மா 2-3 பேர் சேர்றாங்க. ஏம்மா நீ சும்மா இருக்க மாட்டியா, கார்லேருந்து வந்து அவங்க பாட்டுக்கு தானே போயிட்டு இருக்காங்க, அவங்கள போய் ஏன் சண்டைக்கு இழுக்கிற வம்புக்கு இழுக்கிற அப்படின்னு சொல்லி எல்லாரும் திட்ட ஆரம்பிக்கிறாங்க. காவேரி இருந்துட்டு ஆமாங்க பாருங்க ரொம்ப கிண்டல் பண்ணுறாங்க, நீ அப்படி தாண்டி தெருவுக்கு போவ அப்படி இப்படிங்கிறாங்க, கேளுங்கங்க இவங்க பணக்காரர்கள் இருந்தால் இவங்க ரொம்ப பேசுவாங்களா அப்படின்னு காவேரி சொன்னோன்னே, அதானே நானும் பார்த்துக்கிட்டு தெரியுங்க, என்னம்மா நீ போமா போமா அப்படின்னு சொல்லி நாயை துரத்துவாங்க இல்லையா, அந்த மாதிரி துரத்துறாங்க. ராகினி வந்துட்டு உங்களை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி காரில் ஏறிடுது. கரெக்டாக அதுக்கு முன்னாடியே ஃபோட்டோ வீடியோ எடுத்துறாங்க இல்லையா, பார்க்குது ராகினி, இதுங்களை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நேராக என்ன பண்ணுறாங்க, அவங்க அப்பா கிட்ட போய் இந்த ஃபோட்டோலாம் காமிக்குது. அப்பா இதை வச்சு ஏதாவது பண்ணணுப்பா, இங்கே பாருப்பா எப்படி அல்லோலப்பட்டுக்கிட்டு வர விஜய் அப்படிங்கல. சரி தாத்தா பாட்டிகிட்ட போய் காமிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போகுதுங்க. அங்கே போனால் அன்பு வந்துட்டு வாங்க சம்மந்தி வாங்க வாங்க வாமா ரோஹிணி ராகினி அப்படின்னு கூப்பிட தாத்தாவும் பாட்டி மட்டும் கொஞ்சம் பேச மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு கோபம் வருத்தம் இருக்குது. 1000 தப்பு பண்ணாலும் மருமையை மட்டும் சேர்த்துக்கிறாங்க அன்பு. உலகமே அப்படித்தாங்க இருக்குது. மருமையை தூக்கி போட்டு மிதித்து பந்தாடினாலும் சரி மகளுக்காண்டி ஏற்றுக்கிறாங்க. அதுதான் இங்கே கதையிலே நடக்குது. பார்க்குறாங்க பசுவை பார்த்தோன்னா செம்ம கோவம் வருது. நீ எதுக்குடா இங்கே வந்த அப்படின்னுட்டு, மாமா என்ன மாமா தாத்தா இப்படி சொல்கிறாரு, அவர் எங்கள் அப்பா வரக்கூடாதா அப்படிங்கிற அன்பு இருந்துட்டு, மாமா என்ன மாமா அப்படின்னு தாத்தா பாட்டி கேட்குறாங்க. ஐயோ என் தலையெழுத்து, என் பேரன் போயிட்டான், இங்கே எல்லாம் வந்து விளையாடுதுகளே அப்படின்னு சொல்லிட்டு நொந்துக்கிறாங்க தாத்தா. அப்போ தான் நாங்கள் ஒன்றும் உங்ககிட்ட உறவாடிட்டு சாப்பிட்றதுக்கு வரல சம்மந்தி, இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு சூப்பர் நிகழ்ச்சி காமிக்க போகிறோம், அதை பார்த்து நீங்கள் ஓடி போயிடுவீங்க, ஹார்ட்டை வந்து பிடிச்சிக்கோங்க இருக்கமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோ வீடியோ காமிக்கிறாங்க. அதை தாத்தாவும் பாட்டியும் பார்க்குறாங்க. அப்படி பாட்டிக்கு நெஞ்சு வலியே வந்துடுது. உடனே இங்கே ராதா வந்துட்டு, ஏன் ராகினி நீ சும்மாவே இருக்க மாட்டியா, அம்மா அம்மா என்னம்மாச்சு அப்படின்னு சொல்லி சரிஞ்சிடுறாங்க. அப்படியே சாய்ச்சிக்கிறாங்க, தண்ணி எழு தெளிக்கிறாங்க. அம்மா அம்மா ஒன்றும் இல்லைம்மா, சும்மா கடைக்கு போயிட்டு போகிறாங்கம்மா, இதெல்லாம் ஒரு வீடியோவா ஃபோட்டோவா, ஏண்டி ராகினி சும்மா இருக்க மாட்டியா அப்படின்னு கத்துறாங்க. அன்பு பார்க்குது, பரவாயில்லையே மருமக, எந்த ஒரு கத்தி இல்லை எந்த இதுவுமே இல்லாமல் ஆளை அனுப்பிடுவா போல இருக்கே அப்படின்னு இவன் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அப்படியே ரொம்ப நொந்துக்கிறாங்க. அம்மா வேணாம்மா அப்படின்னு தாத்தா திட்டுறாரா. கல்யாணி பார்க்குது, இல்லைங்க இல்லைங்க, என் பேரன் இவ்வளோ வெயிலில் கஷ்டப்படுறானே, ஒரு நிமிஷம் கூட ஏசி இல்லாமல் இருக்க மாட்டானே, அவன் ராஜா மாதிரி வளர்த்தமே, இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கானே காவேரி கூட சேர்ந்து. ஏம்மா நீ அவன் கஷ்டப்படுறான்னு நினைக்கிறியே, காவேரியும் கஷ்டப்படுறா, அவங்க வயிற்றுக்குள்ள இருக்கிறது நம்ம விட்டு கொள்ளு பேரண்டி, அந்த பிள்ளையும் தானே கஷ்டப்படுது, அது உனக்கு தெரியலையா? ஐயோ நான் அதையும் தாங்க சொல்கிறேன், நான் என்ன இல்லை நான் சொல்கிறேன், இப்படி பண்ணுதுகளே, ஒழுங்கா வந்திருப்பா, நீ தானே கெடுத்த அப்படி இப்படின்னு புலம்புறாங்க. அதுக்கப்புறம் பார்க்குதுங்க, ராகினி வந்த வரைக்கும் கொளுத்தி போட்டாச்சு, அப்பா வாப்பா நமக்கு போவோம் அப்படின்ட்டு போயிடுறாங்க. வருதுக பாரு அப்படியே பைத்தியங்க பைத்தியங்க அப்படின்னு சொல்லிட்டு உலகத்தில் என்னென்ன பேடு வேர்ட்ஸ் இருக்கோ அம்புட்டு இதுகளுக்கு தான் சொல்லணும் அப்படின்னுட்டு, இங்கே பார்க்கல நீ எதையும் நீ நினைக்காத, இல்லைங்க என் புள்ள நடந்து போகிறேன், என்னால் தாங்க முடியலையே. உண்மையிலே இன்னைக்கு சீனில் காவேரியும் பாட்டியும் விஜய்கிட்ட பேசிட்டு போனாங்க பார்த்தீங்களா, எனக்கு உண்மையிலே அழுக வந்துருச்சு. செம்ம சீனுன்னு சொல்லலாம். எல்லாத்தையுமே தூக்கி போட்டாங்களே, எல்லாம் தாய் தகப்பன் இந்த குழந்தை பிறந்தா பேரம்பேத்தியை பார்த்தோன்னே எல்லாத்தையும் மறப்பாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இவங்க கொள்ளு பேரம்பேத்திக்கே அப்படியே மனசு இறங்கிருச்சு. பாட்டி உண்மையிலே பாட்டி இன்னைக்கு வேற லெவல் தாங்க. சாரதாட்ட மன்னிப்பு கேட்குற அளவுக்குலாம் போயிட்டாங்க பேரப்புள்ள வாழ்க்கைக்காக. நான் சாரதா தான் மக வாழ்க்கையை நினைக்காம ரொம்ப நாளாக ஓட்டிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தா அந்தர் பல்ட்டி அப்படியே விஜய தலைக்கு மேலே தாங்குதாங்கன்னு தாங்குது. அடுத்து இங்கே கறியெல்லாம் வாங்கி வந்து கொடுத்துட்றாங்க. விஜய் பார்த்து அப்படியே அசுன்னு உட்கார்றாரு, வேர்த்து ஊற்றுது. பார்த்தா வீட்டுக்குள்ளே போயிட்டு உட்காருங்க, கரண்ட் ஃபேனை போடுங்க அதை போடுங்க அப்படிங்கிறாங்க சாரதா. அப்படியே கங்காவுக்கு கோவம் வரத்தான் செய்யும். அடுத்து பார்த்தா ஏண்டி வேணான்னு தானே சொன்னேன் கேட்டியா அப்படிங்கிறாங்க. அம்மா விடுமா, இதில் என்ன இருக்குது, அத்தை விடுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் பாவம்மா அவர் வெயிலில் போகிறது எனக்கே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா அது எல்லாம் ஓரளவுக்கு சமைச்சு முடிச்சு சாப்பிட்றாங்க. அடுத்து எல்லாம் வெளியில் வந்து யதார்த்தமாக வா கொஞ்சம் காத்தாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போகிறாங்க. மாடியில் வறண்டாவில் விஜயும் காவேரி நின்று கீழே பார்க்குறாங்க. பார்த்தா கார் நிற்கிது. என்னது காரு, ஏங்க இது உங்கள் காருங்க அப்படின்னு பார்க்குறாங்க. ஆமாம் ஏன் காரு அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக கீழே வர்றாங்க. கீழே வந்தால் ஒருத்தவங்க வந்து சாவியை கொடுக்குறாங்க. ஏப்பா எதுக்குப்பா அந்த சாவி அப்படிங்கல. இல்லைங்க ஐயா வந்து கொடுக்க சொன்னாங்க, பாட்டியும் ஐயாவும், அதான் கொடுத்துட்டோம், ஆளை விடுங்க அப்படிங்கிறாங்க. தம்பி நில்லுப்பா, இதெல்லாம் வேணாம், கொண்டு போய் அவங்ககிட்ட கொடுத்துரு அப்படின்னு விஜய் சொல்கிறாங்க. காவேரியும் பின்னாடி எல்லாருமே வந்துடுறாங்க. அண்ணே நாங்கள் என்னென்ன பண்ணுவேன், அவங்க கொடுக்க சொன்னாங்க, அதை தவிர நீங்கள் எதுவும் பண்ணக்கூடாது, கொடுத்துட்டு ஒன்றும் சொல்லாமல் வந்துருன்னு சொன்னாங்க, நீங்கள் கரெக்டாக வந்து பார்த்துட்டீங்க, இல்லைன்னா நாங்கள் போயிருப்பேன் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு அப்படின்னு சொல்லி சாவியை திணிக்கிறாங்க. ஆனால் காவேரி என்ன பண்ணுறாங்க, கையை இறுக்கி பிடிக்கிறாங்க. என்ன காவேரி அப்படின்னு கையை பார்க்குறாரு விஜய். வேணாம் விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. என்ன வேணாம் விட்டுருங்கன்னா, விடுங்க சாவியை வாங்குங்க அப்படிங்கிறாங்க. வாங்கிட்டு நீ போப்பா அப்படின்னு சொன்னோன்னா அந்த பையன் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கரெக்டாக தாத்தாவும் பாட்டியும் ஃபோன் அடிக்கிறாங்க. தாத்தா என்ன தாத்தா இது அப்படிங்கல. அட ஏன்டா கேட்குற, உன் பாட்டிக்கு நெஞ்சு வலிடா அப்படிங்கிறாங்க. பாட்டி என்ன தாத்தா என்னாச்சு அப்படின்னு எல்லாரும் துடிப்பாக கேட்குறாங்க. அப்போ மாமி மாமா வந்துடுறாங்க. என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு அப்போ தான் பாட்டி சொல்கிறாங்க, தாத்தா சொல்கிறாங்க, டே என்னடா நீ வேலை பார்த்துட்டு இருக்க, ஏதோ நீ வெயிலில் வந்து நொந்து போயிட்டு இருந்தியாமே அப்படின்னோடனே, அந்த பற்ற வைக்கிறது பற்ற வச்சிருச்சு போல இருக்கு அப்படிங்கிறாங்க. அவள் வாயால் பற்ற வச்சிருந்தாலும் பரவாயில்லடா, வீடியோ ஃபோட்டோவோட எடுத்து வீட்டில் வந்து காமிச்சிட்டா, அதை பார்த்துருந்து உன் பாட்டிக்கு அப்படியே நெஞ்சு வலியே வந்துருச்சுடா. ஐயோ அப்புறம் என்னாச்சு அப்படின்னு எல்லாம் துடிப்பாக கேட்குறாங்க. டாக்டரை வர வச்சு இப்போ சரி பண்ணிட்டோம், ஆனாலும் என் பேரை இனிமேல் நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாவியை கொடுத்து விட்டுருக்கா. வண்டியும் கொடுத்துட்டா, நீ இனிமேல் வண்டியில தான் போகணும் வரணும், இல்லைன்னா எங்கள் மூஞ்சிலே முழிக்காதுன்னு பாட்டி சொல்லிட்டா. இப்போ அவளால் பேசக்கூட முடியலை, இங்கே பாரு ரொம்ப இதாக கிடக்குறா அப்படிங்கிறாங்க. சரி தாத்தா நான் வாங்கிக்கிறேன் அப்படின்றாங்க. ஏன்னா காவேரி கையை பிடிச்சி வாங்கிக்கங்க வாங்கிக்கங்கன்னு கெஞ்சுறாங்க. அப்படியே பார்க்குறாங்க சாரதா, ச்சே நம்ம தான் பிரிச்சுட்டோமோ அப்படின்ட்டு, தம்பி உங்களை நாங்கள் ரொம்ப மனப்பூர்வமாக நம்புகிறோம் தம்பி, என் புள்ள அங்கே நல்லா இருப்பான்னு நம்பிக்கை வந்துருச்சு, நீங்கள் கூட்டிகிட்டு போங்க, தாத்தாவும் பாட்டியும் அங்கே கஷ்டப்படுறாங்க, வயசான காலத்தில் நீங்கள் இருக்கணும் தம்பி, உங்களை எதுக்கு அவங்க வளர்த்தாங்க, கடைசி காலத்தில் இப்படி பிரிஞ்சிருக்கிறதுக்கா, பிரிவுங்கிறது ரொம்ப கொடுமை தம்பி, நீங்கள் போங்க தம்பி அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. இல்லைங்க அத்தை, உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீட்டை மீட்டு கொடுத்துட்டு தான் நான் அந்த வீட்டை விட்டே போவேன் அப்படின்னு சவால் விடுறாங்க. அடுத்து காவேரி சொல்கிறாங்க, ஏங்க நம்ம போய் பாட்டியும் தாத்தாவும் பார்த்துட்டு வந்துருவோமா அப்படிங்கிறதுல, ஆ கரெக்டு இது கரெக்டு, நம்ம போய் பார்த்துட்டு வருவோம் அப்படிங்கிறாங்க. மாமி பார்க்குது, டே பரவாயில்லடா நீ கொடுத்து வச்ச வேண்டாம். ஏன் மாமி எதுக்கு? இல்லை இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொழுந்தியா மாமியார் பொண்டாட்டி எல்லாம் உன்னைய தாங்குறாங்க, அந்த பக்கம் பார்த்தா நீ வெயிலில் நடக்கிறேன்னு தாத்தாவும் பாட்டியும் அதை விட தாங்குறாங்களே, விஜய் நீ கொடுத்து வச்சவன் தான் அப்படிங்கிறாங்க. சிரிக்கிறாங்க. கண்ணு வைக்காதீங்க விடுங்க அப்படிங்கிறாங்க பாட்டியும் சாரதாவும். அதுக்கப்புறம் சரி சாப்பிட்டுட்டு நம்ம கிளம்புறோம் அப்படின்னு சொல்லி வேகமாக போய் சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. சமைச்சு சாப்பிட்டுட்டு சாப்பாடும் எடுத்துக்கிறாங்க. தாத்தாவும் பாட்டிக்கும் கறி குழம்பு கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சமைச்சு எடுத்துட்டு காரில் போய் உட்காந்துக்கிறாங்க. அப்பாடா கார் வந்தோடனே தாங்க காவேரிக்கு சந்தோஷம். அப்படியே பார்க்குறாங்க. ஏய் என்னடி பார்க்குற அப்படிங்கல. இல்லை நீங்கள் இப்போ காரில் போவோம் எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, இதை விட்டுட்டு போங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, ஏதோ நீ சொன்னேங்கிறக்காண்டி தான் இந்த காரை வாங்கிக்கிட்டேன், மற்றபடி கார் ஆசையெல்லாம் எனக்கு இல்லை, எனக்கு இருக்கிற ஒரே ஆசை காவேரி ஆசை, அவ்வளோதான் அப்படிங்கிறாரு. காருக்குள்ள நாங்கள் உட்காந்து ரொம்ப நேரம் ஆச்சுப்பா, வண்டி எடுங்க அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அப்போ தான் சொன்னதுக்கப்புறம் தான் தெரியுது இவங்க ரெண்டு பேரும் நெத்தியோட நெத்தியை முத்தம் கொஞ்சம், அதாவது அப்படியே டச் பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டே இருந்தாங்களா. ஐயோ அப்படின்னு டக்குன்னு விளைக்கிறாரு. எப்பா காரு வெளியில் போகிற வழி எல்லா இடத்துலையுமா பாசம் இருக்க வேண்டியதுதான், அதுக்காக வேண்டி அப்படின்னு பாட்டி சொல்ல, இல்லை பாட்டி சும்மா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் கிளம்பி போயிட்டுருக்காங்க. போகிற வழியிலே அவங்களுக்கு தாத்தா பாட்டிக்கு பழங்கள் அது இதுன்னு வாங்குறாங்க, என்னென்ன ஸ்வீட் இருக்கோ அது இதுன்னு வாங்குறாங்க. இதெல்லாம் பாட்டி திங்க மாட்டாங்க அப்படிங்கல, அதெல்லாம் இல்லை வெறுங்கையோட போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு தாத்தா பாட்டியை பார்க்குறதுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போன கையோட பாட்டி அப்படின்னு ஓடி போய் கட்டி பிடிக்கிறாங்க. எல்லாரும் வந்துடுறாங்க. இங்கே அன்புக்கு மட்டும் வயிறு துப்பு துப்புன்னு எரியுது. ஐயோ வந்துட்டாங்களே, இந்த கிழவி என்ன போய் சேர்ந்துருன்னு பார்த்தா என் மருமக எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டா போல இருக்கே இந்த வீடியோவை காமிச்சு அப்படிங்கிறாங்க. பாட்டி என்ன பாட்டி அப்படிங்கிற, இல்லைடா நீ வெயிலில் அலைஞ்சதை பார்த்தோன்னு என்னால் தாங்க முடியலடா அப்படிங்கிறாங்க. ஐயோ அதுவே ஒரு தேள் கொடுக்கு வந்து கொட்டிட்டு போயிருக்கு, அதை வந்துட்டு அவளால் தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு காரணமே, என்னை ஏற்றி ஏற்றி விட்டா, ஆனால் அவள் நல்லா ஏற்றி விடுறதுல நம்பர் 1 அப்படிங்கிறாங்களா. அடுத்து பார்த்தா சாரதா வந்துட்டு எப்படிமா இருக்குது, இப்போ பரவாயில்லைங்க. பாட்டியும் பாட்டியும் பேசுகிறாங்க, அப்படி கல்யாணியும் எல்லாம் பேசுகிறாங்க, தாத்தாவும் பேசிகிட்டு இருக்காங்க. எப்பா விஜய் நீ வந்து அப்படின்னு திரும்புகிறாங்க. விஜய் காவேரி காணோம், எங்கடா காணோம் அப்படின்னு பார்த்தா நாங்கள் இங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லி மாடி படியில் அவங்க ரூம் வாசல்ல நிற்கிறாங்க. எப்படா இங்கே போனீங்க? நாங்கள் வந்தோடனே வந்துட்டோம்ல, எவ்வளோ நாளாச்சு எங்கள் ரூமை பார்த்து, நாங்கள் பார்த்துட்டு அங்கே நல்லா உருண்டு பிறண்டுட்டு அப்புறமா வரோம் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார ஓடிடுறாங்க. சிரிக்கிறாங்க. அப்படியே சாரதாவுக்கு வெக்க வெக்கமாக வருது, தாங்க முடியல. ச்சே இவ்வளோ ஒரு தங்க மருமைன்னு நான் தட்டி பார்த்துட்டேனே தகரம்னு அப்படின்னு நெஞ்சை தொட்டு நக்கி நக்கி சொல்லிக்கிட்டு இருக்காங்க ரொம்ப வேதனையோட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் எப்படி போனால் நல்லா தான் இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.